Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிறேன், நம்ம விஜய் வந்து அரவிந்தை அடிக்க போகிறாரா? ஆமாங்க. என்னன்னு கேட்டிங்களா, நம்ம அரவிந்த் சொல்கிறாரு, எதுக்கு எடுத்தாலும் நடிக்க போனாங்க கேர்டேக்கர் கேர்டேக்கர்னு சொல்ல, இதை கேட்டு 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 சலிச்சு போன விஜய் ஒரு கட்டத்துக்கு மேலே கோவத்துக்கு வந்துடுறாருங்க. யாரா கேர்டேக்கர், அவனை தொட்டு தாலி கட்டின என் பொண்டாட்டிடான்னு சொல்ல, இதை கேட்டவொடனே அரவிந்த் கோவம் வந்துடுது. கிடையாது, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அவர் என்கிட்ட மச்சான் தெளிவாக தான் சொன்னார் பாபு, அவங்க கேர்டேக்கராக தான் உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்தாங்க, சும்மா இருக்கிற பொண்ணு மனசை கெடுக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம விஜய் கோவம் வந்துருச்சு. தேவையில்லாமல் பேசாத, மல்லி ஏன் பொண்டாட்டி, இனிமேல் அவ விஷயத்தில் தலையிடாத, மீறி தலையிட்ட பிச்சுக் பிச்சுக் அறுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு நம்ம அரவிந்த் என்ன போய் பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே திகச்சு நிற்கிறாருங்க. இப்போ நான் நிற்கிறேன் இப்படி தான், என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் அரவிந்துக்கு அடி விழுன்னு பார்த்தா விஜய்க்கும் அடி விழுந்தா அவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இழந்துட்டார், இப்போ ரெண்டாவது பொண்டாட்டி இழக்கணும்னா என்ன பண்ணுவார்? அதனால தான் அவர் ஒத்து வரல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வெண்பா குட்டியை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. மூணாவது நிஷா குட்டி வந்து வெண்பா குட்டியை கூட்டு போயிடுவாங்கன்றது தான் பெரிய பிரச்சனை. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டுருங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கும் நம்மளோட அரவிந்துக்கும் ரொம்ப சண்டை முத்திட்டு போயிட்டுருங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்ற அந்த விறுவிறுப்பான காட்சிகளை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்ம மல்லி ரெண்டு பேருக்கும் சமாதானப்படுத்த முடியாமல் யார் பக்கம் பேசுறதுனே தெரியாமல் அப்படி தலையை பிச்சுக்கிட்டு உளறிட்டு இருக்காங்க. அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு கெஞ்சுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கெஞ்சுறது பொறுத்துக்காம அப்படியே இன்னும் சண்டை அப்படியே எப்படி சொல்கிறதுனா முத்துன கத்திரிக்காய் மாதிரி முத்திக்கிட்டே போகுதுங்க இவங்க சண்டை. இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகுது, எப்படி நிப்பாட்ட போகிறாங்க அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நாகேஸ்வரி அடிங்கடா அடிங்கடா போட்டு வாயை உடங்கடா, எப்படியாவது உடச்சி விஜய் தம்பி மல்லியை தூக்குன்ற மாதிரி மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஒரு பக்கம் நம்ம பாபுவோட வருங்கால சம்மந்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏன்டா அந்த குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிட்டு ஐயோ முடியலடா சாமி, இதுங்க ஒன்று அடிச்சிக்குது ஒன்று பிடிச்சிக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி ஒரு டிப்ரெஷனான இதுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோயில் வர்றவங்க போகிறவங்களாம் வேடிக்கை பார்க்குறாங்க. வெண்பா குட்டி அப்பா வேணாம்ப்பா அமைதியாக இருங்கப்பா, அரவிந்த் அங்கிள் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்காத நம்ம விஜய், அரவிந்த் என் பொண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் நல்லது பண்ணியிருக்கா, அதனால தான் பொறுத்துட்டு இருக்கேன், அமைதியாக போயிடு, வீணா விஷயத்தில் தலையிட்டேன்னா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், அடிக்கும் தயங்க மாட்டேன் சொல்ல, உங்களுக்கு மட்டும் தான் அடிக்க தெரியுமா, எனக்கு அடிக்க தெரியாதா, என் கை புளியாங்க பறிச்சிட்டு இருக்குமா, தக்காளி சோறுங்கன்னா சொஞ்சி சொஞ்சிராயிருவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம விஜய்க்கு இன்னும் கோவம் வந்து அடிச்சிடறாருங்க. ஒரு அடி பட்டான்னு அடிச்சிடுறாங்க. நம்ம அரவிந்தனை லேசாக திருப்பி விட்டாரு பாருங்க ஒரு அடி. ஆனால் நம்மளோட விஜய் டேக்கிள் பண்ணிட்டாருங்க, அடிக்க விடல, பிடிச்சி இது பெரிய சண்டையாக போயிடும், இதுக்கு மேலே விட்டா பிரச்சனை போயிடும். நம்ம மல்லி சுதாச்சிக்கின்னு ரெண்டு பேருக்கு சண்டையிலேருந்து நடுவில் வந்து விஜய் சார் பேசாதீங்க, மரியாதை எங்கேருந்து போயிடுங்க. இன்னொரு பக்கம் அரவிந்த் நீங்களும் அமைதியாக போயிடுங்க, தேவையில்லாதெல்லாம் பேச பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு என்னவே பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பாபு அங்கே இருந்துட்டு மல்லி நீ வா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, இந்த வீடியோவில் இப்போ தான் சுச்சுவேஷன் இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்கள் என்னோட வீடியோ பேச மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு விஷயம், எங்கள் ஊர் எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? பாய்.